ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து நீ கேட்ட அனைத்து வரங்களையும் உனக்கு பொக்கிஷமாய் அள்ளிக் கொடுக்க உன் அப்பன் திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் வெங்கடாச்சலபதி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. உன்னை தேடி வந்த என்னை நிராகரித்து செல்லாதே. என் செல்ல பிள்ளையே, உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன். ஒரு நிமிடம் ஒதுக்கி என் வார்த்தைகளை கேட்டுவிட்டு செல்வாயா? இப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வருத்தத்தை விட உனக்கு என் மேல் இருக்கும் வருத்தமே அதிகமாக உள்ளது. தினந்தோறும் அது நடக்கும், இது நடக்கும், நல்லது நடக்கும், நற்செய்தி வரும் என்று சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறீர்கள் அப்பா. ஆனால் எனக்கு இதுவரை எதுவுமே நடக்கவில்லை என்று என் மீது வருத்தத்துடன் இருக்கின்றாய். உன் கேள்விக்கான பதில்களை கூறி உன் மன வருத்தத்தை போக்குவதற்காகவே இன்று நான் அவசரமாக வந்துள்ளேன். எல்லோரை போலவும் நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களா அப்பா என்று என் பிள்ளை என் முகத்தை பார்த்து கேட்கும் பொழுது நானும் கூட வருந்துகிறேன். நீ என்னை புரிந்து கொள்ளாமல் பேசுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் கவலைப்படுகின்றாய். நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகின்றேன், நான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் உற்றார் உறவினராகவும் தோழனாகவும் இருப்பேன் என்று. என் வார்த்தைகளின்படியே நான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறேன். ஒரு தாய் தன் பிள்ளை சாலையில் நடக்கும் பொழுது கைகளை கோர்த்து கொண்டு நடப்பாள். அது போலவே நானும் உன் கைகளை இறுக பற்றி கொண்டுள்ளேன். ஒரு தாயானவள் குழந்தை சாலையை கடக்க முற்படும் போதோ நெரிசல் அதிகரிக்கும் போதோ தனது பிள்ளையை இறுக பற்றி கொள்வாள். அது போலவே நானும் தற்பொழுது உன்னை இறுக பற்றி கொண்டுள்ளேன். தாய் தனது குழந்தையை இறுக பற்றி கொண்டிருக்கும் வேளையில் அந்த குழந்தைக்கு சற்று வலிக்கும். இருந்தாலும் அந்த தாய் பற்றி கொண்டிருப்பது அந்த குழந்தைக்கு எந்தவித ஆபத்தும் நேராமல் இருப்பதற்காகவே. அதை அந்த குழந்தை அறியாது. அது போலத்தான் குழந்தையே, உனக்கு பிரச்சனைகளும் ஆபத்துகளும் நெருங்காமல் இருப்பதற்காகவே நான் உன் கைகளை இறுக பற்றி கொண்டிருக்கிறேன். பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது உன்னை நான் அழுத்தி பிடித்துக் கொள்கின்றேன். என் பிடியில் இருக்கும் பொழுது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். அதனையே நீ சோதனை தான் என்று எடுத்துக்கொண்டு அழத்தான் செய்கின்றாய்.
இப்பொழுது உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் பாதுகாப்பாக காப்பாற்றிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் இத்தனை சோதனைகளை நீ எதிர்கொள்கின்றாய். என் குழந்தையே, கவலைப்படாதே. எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கு நல்லது மட்டுமே நடக்க வைப்பேன். உனக்கு துணையாக உன் அப்பன் நான் இருக்கிறேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.